AIADMK பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma குறித்து அவதூறாக பேசிய குடியாத்தம் குமரனை உடனடியாக கைது செய்ய வலியுறுத்தி erode மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் கழக நிர்வாகிகள் புகார் மனு அளித்தனர். புரட்சித் தலைவி அம்மாவுக்கு எல்லாமாக இருந்து கண்ணை இமை காப்பது போல puratchithaai chinnamma காத்து வந்தார். தனக்கு பிறகும் 100 ஆண்டுகளுக்கு aiadmk ஆட்சியில் இருக்க வேண்டும் என்ற அம்மாவின் ஆசையை நிறைவேற்ற அயராது உழைத்துக் கொண்டிருக்கும் கழக பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma குறித்து எந்தவொரு தகுதியும் தராதரமும் இல்லாத திமுக முன்னாள் மாநில கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் gudiyatham kumaran அவதூறாக பேசியிருப்பது கோடிக்கணக்கான aiadmk தொண்டர்களை கொந்தளிக்க செய்துள்ளது. gudiyatham kumaran மீது கடும் நடவடிக்கை எடுக்க கோரி டிஜிபியிடம் புகார் அளிக்கப்பட்ட நிலையில் தமிழகம் முழுவதும் கழக நிர்வாகிகள் தொடர்ந்து புகார் அளித்து வருகின்றனர். அந்த வகையில் கழக பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma குறித்து அவதூறு பரப்பும் வகையில் பேசிய குடியாத்தம் குமரனை கண்டித்தும் அவரை கைது செய்ய வலியுறுத்தியும் கழக நிர்வாகி அத்தானி பழனிசாமி தலைமையில் erode மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் கழக நிர்வாகிகள் புகார் மனு அளித்தனர். புகார் மீது நடவடிக்கை எடுக்காவிட்டால் மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்படும் என அவர்கள் எச்சரிக்கை விடுத்தனர்.
puratchithaai chinnamma அவர்களை அவதூறாக பேசிய குடியேத்த குமரன் அவர்களை கண்டித்து அவளை மிக விரைவில் கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும். எங்கள் தாயை கொச்சப்படுத்தி பேசியவரை கைது செய்யும் வரை நாங்கள் ஓய மாட்டோம். இதுவரையிலும் 4 பிரிவின் கீழே வழக்கு பதிவு பண்ணியிருக்கேன்னு சொல்கிறாங்க. இன்னும் அவர் நடவடிக்கை எடுத்து அரெஸ்ட் பண்ணல. அந்த மாதிரி தகாத வார்த்தைகளை பேசியிருக்காரு. இது திராவிட திமுக ஆட்சி கண்டு கொள்ளாமல் இருக்குது. திமுக உடைய கட்சி இந்த மாதிரி ஆட்களை வச்சுக்கிட்டு ஒரு தலைவர்களை கொச்சப்படுத்தி பேசுவதை பார்த்துட்ருக்கு. அவரை அரெஸ்ட் பண்ணி ஆகணும்.